மாயகாளி கோரகாளி வீரகாளி சூரகாளி வேதகாளி சண்டி முண்ட மகாகாளி பாதாள வேட்டகாளி மயானத்து சுடலகாளி ரத்தம் கேட்கும் மந்திரகாளி அகிலமானு ராஜகாளியே. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா மஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா மஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா. காளியே பயங்கர சூர காளியே மலையா ஒளியா எரியா வருவா வருவா காளி ரத்த காளியே அடங்கா ராஜ காளியே இடியா இடித்து வினையை உடைக்க வருவா காளி. காளியே பயங்கர சூர காளியே மலையா ஒளியா எரியா வருவா வருவா காளி ரத்த காளியே அடங்கா ராஜ காளியே இடியா இடித்து வினையை உடைக்க வருவா காளி. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா மஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா. உச்சி நேர சாமத்துல இடுகாட்டு கொல்லையில சுத்தலம்பு வாசம் வீச காளி வராளா. அக்கினியா விழிகடந்து பயங்கரமா ரூபம் கொண்டு சதிராடி பேய்கள் ஓட்ட காளி வராளா. ஈச்சங்காட்டு எல்லையில காவல் நிற்கும் காளியம்மா, ரத்த காவல் கேட்டு நிற்கும் வீச்சருவா காவலம்மா. அரக்கந்தலைய மாலை கட்டி இடுப்பில் கோத்த காளியம்மா, கருத்த மேகம் இடி முழங்க ராஜகாளி வாராளம்மா. சூற காத்துல பறக்கும் புழுதி காட்டுல வருவா வருவா மலையா புயலா எழுவா காளி. காட்டு சேட்டைய வரட்டி காட்டு வேட்டைய வருவா வருவா கடலா அலையா எழுவா காளி. சூற காத்துல பறக்கும் புழுதி காட்டுல வருவா வருவா மலையா புயலா எழுவா காளி. காட்டு சேட்டைய வரட்டி காட்டு வேட்டைய வருவா வருவா கடலா அலையா எழுவா காளி. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா மஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா.
ரத்தவாட வீசுதம்மா, காட்டு மரங்கள் ஆடுதம்மா, ஒய்யாரம்மா ராஜகாளி நடந்து வராளா. எட்டு தசை நடுங்குதம்மா, எல்லா புறம் பதறுதம்மா, அடங்காத ராஜகாளி எல்லாம் வராளா. சூளங்கையில் துடி துடிக்க, கண்கள் ரெண்டில் தீ பறக்க, சுட்ட சாம்பல் பூசிக்கிட்டு காளி தேவி வராளம்மா. ஆறு அடி நீள சட்ட குலுங்க, எட்டு தசைகளும் போல நடுங்க, தொட்ட வினைகளை பேரறுக்க ராஜகாளி வாராளம்மா. சிங்க சீருது அத்தா சூளம் பாயுது, வருவா வருவா காட்டு தீயா எழுவா காளி. கைகள் ஓடுது காட்டு மரங்கள் ஆடுது, உடுக்க உடுக்க அடிக்க திமிரி வருவா காளி. சிங்க சீருது அத்தா சூளம் பாயுது, வருவா வருவா காட்டு தீயா எழுவா காளி. கைகள் ஓடுது காட்டு மரங்கள் ஆடுது, உடுக்க உடுக்க அடிக்க திமிரி வருவா காளி. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா ஜமஜங்கரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா ஜமஜங்கரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா. காளியே பஜங்கர சூர காளியே, மலையா ஒளியா எரியா வருவா வருவா காளி. காளியே அடங்கா ராஜ காளியே, இடியா இடித்து வினையை உடைக்க வருவா காளி. காளியே பஜங்கர சூர காளியே, மலையா ஒளியா எரியா வருவா வருவா காளி. காளியே அடங்கா ராஜ காளியே, இடியா இடித்து வினையை உடைக்க வருவா காளி. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சு வரா இடுகாட்டு காளி வரா ஜமஜங்கரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜ காளி வரா.
வணக்கம், என் பேர் சங்கத்தமிழ்.
என் பேர் கரிகால குமரன்.
நாங்கள் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம். மலேசியா எம்எம்பி மியூசிக் வந்து ராஜகாளி அப்படின்னு ஒரு சாங் வந்து வீடியோ பண்ணியிருக்கோம். இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எம்எம்பி மியூசிக் அண்ட் கிராவணா டீமுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி special thanks to Vimal Kiravana. அவர் தான் அந்த வீடியோ நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் வீடியோ பாருங்கள். வேற லெவல் வெறித்தனம்னு சொல்கிற எல்லா வார்த்தைக்கும் பொருத்தமான பாட்டாக இருக்கும். கேட்கும் போதும் புல்லரிக்கும், அதே சமயம் பார்க்கும் போதும் புல்லரிக்கும். தமிழர்கள் உலகத்தில் வாழ்கிற எல்லாரும் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். நன்றி. வீடியோ முழுசாக பாருங்கள்.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடினி மூலி முண்ட வடபத்திரகாளி பெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே ஜில்ஜித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அன்ற சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா.
ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுர காளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காவகாளி வனகாளி வெக்காளி வா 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 வா. பறையடிக்க பல்வினை துடி துடிக்க புட்டு வைத்த சுட்டக்காளி பொங்கி பொங்கி வாராடா. வெப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட மோப்பாம் குடிச்சு அந்த முப்பிடாரி வாராடா. ஆவேச பயங்கரியாங்கார சூரக்காளி மண்டையொட்ட செண்டையாக்கி வா காளி வாராடா. அள்ளி அள்ளி தானம் தந்த அன்னதான பிரபுவுக்கு கொள்ளி வச்ச கையவன கொண்டு போட வாராடா. வெள்ள உள்ள கொண்ட அந்த வேந்தன சதறடிச்ச கள்ளமான கொண்டவ கதை முடிக்க வாராடா. ஊருக்கே கொடையளிச்ச புத்தம்ம உயிர் எடுத்த பாதக இடு போடைக்க பத்திரகாளி வாராடா. வீரமணம் படைச்ச ஏழைகளின் காவலன கோரமாக கொன்னவன கொதறிட வாராடா. அந்த குணம் படைச்ச சத்தியமா வாழ்வழிச்ச ஈன பிறவி மேல இடி பாய்ச்ச வாராடா. அகில ஜகமும் சகல யுகமும் பதறும் சிதறும் பகைமை கதறும் திகில கிளப்பி திசையை குழப்பி துகில உருகி தூக்கிலே பகடமுகுடு ஏறி இறங்கி பகட காய வெட்டி சாய்க்கும். அதிர அதிர கதற கதற அறுத்து கூறு போட்டு போகும். பம்பை உடுக்கையடி பட்டாசு பான வேடி எங்கும் பரபரக்க இந்த காளி வாராடா. அங்கு கண கணக்க கண்டவன் நடு நடுங்க காரமுள்ளு ரோமக்காரி கட்டுடைச்சு வாராடா. சாம்பல் உடல் மணக்க சட்டியில் ரத்தம் தெரிக்க தாம்பை அறுத்த காளை போல தாவி வாராடா. நெஞ்சுங்க பெரியவங்க நெஞ்சில நிறைஞ்சவன பிச்செறிஞ்ச மந்திகளை பிட்டு தின்ன வாராடா. அன்னை புனிதவதி அடியொற்றி வாழ்ந்தவன மண்ணாக்கி போன கூட்டம் அடிந்திட வாராடா. தன்னை பற்றி எண்ணாமல் தரணிக்கு உழைத்தவன் கண்ணீருக்கு பதில் சொல்ல காளியம்மா வாராடா. யாசகம கையேந்தி ஏழைகளை காத்தவன நாச செஞ்ச நாரிகளை நசுக்கிட வாராடா. அக்னி பொறி பறக்க அத்ததிக்கு கொட்டடிக்க சிக்கிய கொடியவன சீரழிக்க வாராடா.